எமது tamil motivation njs எனும் யூடியூப் சேனலை 97.8 விதமான சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். இதில் 10 கேள்விகள் இருக்கின்றன. 4 விடைகள் தரப்பட்டிருக்கும். உங்களுக்கு பொருத்தமான விடையினை தெரிவு செய்து அதற்கு நேரே வருகின்ற புள்ளிகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை எப்போதாவது திட்டியிருக்கின்றாரா? ஏ இல்லை, பி ஒரு முறை, சி அவர் மிகவும் நல்லவர், டி சில நேரங்களில். உங்கள் விடைக்கு நேரே உள்ள புள்ளிகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு அருகில் அமருவதற்கு வாய்ப்பிருந்தும் எப்போதாவது தவிர்த்திருக்கின்றாரா? ஏ எப்போதுமே, பி சூழ்நிலைகள் அமையவில்லை, சி இல்லை அமருவார், டி சில நேரங்களில். உங்கள் விடைக்குரிய எதிரே உள்ள புள்ளிகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வேறு யாரையாவது காதலிக்கிறாரா? ஏ ஆம், நீண்ட காலமாக, பி எனக்கு தெரியவில்லை, சி ஆம் இருக்கலாம், டி இல்லை. உங்கள் விடைக்கு எதிரே உள்ள புள்ளிகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பேசும்போது அவர் ஏ உங்கள் கண்களை பார்ப்பார், பி கண் தொடர்பு வைக்க மாட்டார், சி கவனிக்க மாட்டார், டி கண் தொடர்பை வேண்டுமென்றே துண்டிப்பார். உங்கள் விடைக்கு எதிரே உள்ள புள்ளியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இவற்றில் எது அவரை உங்களிடம் சிறந்தவராக காட்டும்? ஏ இரக்கம், நல்லதை நினைப்பது, பி அவருடைய எளிமை, சி பெண்கள் மத்தியில் கூச்சப்படுவது, டி அவருடைய தைரியம்.
உங்கள் விடைக்கு எதிரே உள்ள புள்ளியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவரை உங்களால் அடிக்கடி பார்க்க முடியுமா? ஏ. எல்லா நேரமும் முடியும். பி. வாரத்துக்கு 1 அல்லது 2 முறை. சி. அதிகம் இல்லை. டி. நாங்கள் நல்ல நண்பர்கள். உங்கள் விடைக்கு எதிரே உள்ள புள்ளியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை எப்போதாவது பார்த்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? ஏ. ஆம், நிறைய தடவை. பி. சில நேரங்களில். சி. ஒருபோதும் இல்லை. டி. ஒரே ஒரு முறை மட்டும். உங்கள் விடைக்கு எதிரே உள்ள புள்ளியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர் எப்போதாவது உங்களிடம் தானாக வந்து பேசியிருக்கிறாரா? ஏ. ஆம், நிறைய தடவைகள். பி. 1-2 தடவைகள். சி. ஒருபோதும் இல்லை. டி. ஹாய் மட்டும் கூறியிருக்கிறார். உங்கள் விடைக்கு எதிரே உள்ள புள்ளியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவரிடம் பேசும்போது எதை பற்றி பேசுவீர்கள்? ஏ. நாங்கள் பேசியதே இல்லை. பி. எதை பற்றியும் பேசுவோம். சி. பள்ளி அல்லது வீட்டு வேலைகள் பற்றி பேசுவோம். டி. வேறு விஷயங்கள் பற்றி பேசுவோம். உங்கள் விடைக்கு எதிரே உள்ள புள்ளிகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை விரும்புகிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஏ. கொஞ்சம். பி. ஆம், நினைக்கிறேன். சி. அப்படி நினைக்கவில்லை. டி. எனக்கு தெரியாது. உங்கள் விடைக்கு எதிரே உள்ள புள்ளிகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது உங்கள் மொத்த புள்ளிகளை கூட்டிக் கொள்ளுங்கள்.
உங்கள் மதிப்பெண் 100 தொடக்கம் 160 எனில் நீங்கள் இருவரும் முதலில் சிறந்த நண்பர்களாக இருக்க வேண்டும். அதன் பின்னர் தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும். உங்கள் மதிப்பெண் 170 தொடக்கம் 250 எனில் அவர் உங்களை நல்ல நண்பராக நினைத்து உங்களுடன் உறவை பேணுகிறார். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல சாதகமான நிலை காணப்படுகிறது. உங்களுக்கு எமது வாழ்த்துக்கள். உங்கள் மதிப்பெண் 260 தொடக்கம் 350 எனில் அவர் உங்களை நிச்சயம் விரும்புகிறார். ஆனால் இதுவரை அவர் உங்களிடம் இதை பற்றி கூறவில்லை. என்றாலும் இதை பற்றி நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள முயற்சிக்கலாம். உங்கள் மதிப்பெண் 360க்கு மேலெனில் அவர் உங்களை மனப்பூர்வமாக காதலிக்கிறார். அவர் உங்கள் மீது வைத்துள்ள காதலை புனிதமாக கருதுகிறார். உங்களோடு ஆயுள் முழுவதும் வாழ விரும்புகிறார். அவரது நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருங்கள்.